சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல கீரையை நல்லா கிள்ளி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். வாசனைக்காக ரெண்டு பச்சை மிளகாவையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலை பருப்பை பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகு ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பூண்டு போட்டு பொன்னிறமாக வந்ததும் நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்ச பொன்னாங்கண்ணி கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கீரை நல்லா பாயில் ஆனதும் முட்டையை அதுக்குள்ளே ரெண்டு உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கீரைக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதனுடைய பெனிஃபிட் பார்த்தோன்னா கண் பார்வையை மேம்படுத்தும், சு தோல் சுருக்கத்தை குறைக்கும், பால் சுரப்பி அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.